கார்த்திகை மாத பரணி தீபம் ஏற்றும் நாள் இந்த வருடம் 2025 டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. அன்றைய தினம் வளர்பிறை பிரதோஷமும் கூட அன்றைய தினம் வருகின்றது. பரணி நட்சத்திரம். நட்சத்திர நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலையில் 6:24 மணியிலிருந்து ஆரம்பித்து இந்த பரணி நட்சத்திரம் டிசம்பர் 3ஆம் தேதி மாலை 4:47 மணி வரை இந்த பரணி நட்சத்திரம் இருக்கின்றது. இந்த bharanideepam ஏற்ற வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2ஆம் தேதி மாலை 6:24 மணிக்கு மேல் நம்ம 6:45 மணிக்குள்ளாக நம்ம 5 விளக்குகளை பரணி தீபமாக நம்ம ஏற்றி வழிபட வேண்டும். இந்த 5 விளக்குகளும் 5 திசைகளை நோக்கி இருக்குமாறு நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். செவ்வாய்க்கிழமை மாலையில் பரணி தீபம் ஏற்ற முடியாதவர்கள் டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு அண்ணாமலையார் கோவிலில் அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றிய பிறகு நமது வீட்டில் பரணி தீபம் ஏற்றி வழிபடலாம்.